Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது வந்து பொதுவாக வந்து நம்ம அரசியல் கட்சிகள் வந்து ஏதாவது கூட்டம் நடத்தினாலோ இல்லைன்னா வந்து மாநாடு நடத்தினாலோ என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த கட்சியினுடைய தலைமை வந்து மற்ற மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட தலைவர்களுக்கு வந்து அறிவுறுத்துவாங்க. மாவட்ட தலைவர்களை வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் ஒரு ஒரு ஒன்றியத்துக்கும் சொல்லுவாங்க. அந்த ஒன்றியத்திலேருந்து பஞ்சாயத்து லெவல் வரைக்கும் போய் அது ரொம்ப அதிகமான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநாடாக இருந்ததுன்னா அந்த லெவலில் இருந்து ஒவ்வொரு ஒன்றியத்திலேருந்து இல்லை ஒவ்வொரு பஞ்சாயத்துலேருந்து குறைஞ்சது ஒரு பஸ்ஸாவது வரணும், இல்லைன்னா ரெண்டு பஸ்ஸு இல்லை நீங்கள் வந்து தொண்டர்களை கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லி இதை வந்து ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த மாதிரி ஒரு வேலையை செய்து அதை தொடர்ந்து வலியுறுத்தி எத்தனை பஸ்ஸு இங்கே எங்கேருந்து வருதுன்னு அதை கண்காணித்து அதுக்கு ஏற்பாடு பண்ணி அந்த பணத்தெல்லாம் கொடுத்து வண்டிக்கு பணம் கொடுத்து வண்டிக்கு வாடகை கொடுத்து அந்த பஸ்ஸுக்கு பெட்ரோல் செலவுக்கு கொடுத்து அதில் வரக்கூடிய எத்தனை பேர்னு பார்த்து அதை எத்தனை எத்தனை பேர் வராங்களோ அவங்களுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்க ஏற்பாடு, அப்புறம் அந்த இது தண்ணியெல்லாம் வாங்கி கொடுக்கறது, தண்ணின்னா அந்த சாராயம் வாங்கி ஊற்றுறது, அப்புறம் வந்து பிரியாணி வாங்கி ஊட்டுறது, இது எல்லா வேலையும் பார்த்து அப்படி தான் கொண்டு போய் மாநாடு தமிழகத்தில் கடந்த பல ஆண்டுகளாக நடத்திட்டு இருக்காங்க. விதிவிலக்காக வந்து பாஜக மாநாடு நடந்தால் மட்டும் அது மட்டும் விதிவிலக்காக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே அந்த அந்த மாநாடு நடக்கிற இடத்துல பக்கத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க்கில் கூட வியாபாரம் ஆகாது. அந்த மாநாடு பந்தலுக்கு வெளியே வந்து எங்கேயுமே வந்து இந்த சாராய பாட்டிலோ இல்லைன்னா குவார்டர் பாட்டிலோ நீங்கள் வந்து பார்க்க முடியாது. பாஜக மாநாடு நடந்தால் மட்டும், அந்த கூட்டம் நடந்தாலும் சரி எது நடந்தாலும். ஏன்னா உதாரணத்துக்கு என் மண் என் மக்கள் நடைபயணத்தை தொடங்குறார் ராமேஸ்வரத்தில், ஒரு சின்ன இது கூட அங்கே க கிடைக்கல, கிடைக்கலன்னா வராது. ரெண்டாயிரத்தி பதினாலில் மிகப்பெரிய மா இதில் திருச்சியில் ஒரு பெரிய மாநாடு நடத்தினாங்க, இளந்தாமரை மாநாடு அப்படிங்கிறதுல. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் அப்போ வந்து மாநில தலைவராக பாஜகவில் இருந்தார். அவர் ஏற்பாடு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் அதில் கலந்துக்கிட்டதா சொன்னாங்க. அந்த கூட்டத்துக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி அப்போ வேட்பாளராக அறிவிக்க முன்னாடி அவர் தான் வேட்பாளருங்கிறது ஏறக்குறைய உறுதி உறுதியான நிலையில் இதை பண்ணாங்க. அவர் வந்து கலந்துக்கிட்டாரு. அந்த மாநாட்டை பற்றி அடுத்த நாள் பத்திரி தினமலரில், வெளிப்படையாக சொல்கிறேன், தினமலரில் அது எழுதும்போது வழக்கமாக இந்த மாதிரி மாநாடு நடந்துச்சுன்னா அதில் நிறைய சாராய பாட்டில், குவார்டர் பாட்டில், ஆஃப் பாட்டில் அதெல்லாம் கிடக்கும். அதை வந்து பொறுக்கிட்டு போகிறதுக்குன்னு ஒரு பெரிய அந்த குப்பை பொறுக்கிறதுல இந்த மாதிரி வருவாங்கள்ல, இந்த பாட்டில் இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்கல்ல, எடுத்து அதை விற்பாங்க. அந்த மாதிரிப்பட்டவங்க நிறையா போய் அந்த மைதானத்தில் சுற்றி சுற்றி பார்த்தாங்க. அவங்க ஏமாற்றம் ஆகி போயிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பாட்டில் கூட கிடைக்கல. அதுமாதிரி குப்பையும் இல்லை, எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. ஏதாவது அங்கே கடலை கடலை வாங்கி தின்னு அந்த மாதிரிப்பட்ட ஏதாவது சின்ன சின்ன குப்பைகள் இருந்தால் கூட அதையும் சுத்தப்படுத்தி வச்சுக்கிட்டே போயிட்டாங்க. அங்கே எதுக்குமே வேலை இல்லாமல் போச்சுது. க்ளீனாக எப்படி முதலாவது வரதுக்கு முன்னாடி மாநாடு நடந்ததுக்கு முன்னாடி இருந்தால் அதே மாதிரி போன பிறகு இந்த மாதிரி இருந்துச்சு. குறிப்பாக இந்த குவார்டர் பாட்டிலை பற்றி ஹைலைட் பண்ணி அதில் குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போ எதுக்கு நான் அந்த இதை சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து பாஜகவினுடைய ஒரு இது, அதனுடைய வார்ப்பு வளர்ப்பு இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் வரக்கூடியவங்களும் அப்படி தான் வருவாங்கன்னு வச்சுருங்களேன். இப்போ என்னன்னா பாஜகவுக்கு இப்போ நாளை நாளைக்கு வந்து பல்லடத்தில் வந்து ஒரு மாநாடு, மாநாடு கிடையாது, ஒரு பெரிய வெற்றி விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
என் மண் என் மக்கள்ங்கிற இந்த நடைப்பயணத்தினுடைய வெற்றி கொண்டாட்டமாக அதுல பல்லடத்துல ஏற்பாடாயிருக்கு. ஒரு அஞ்சு லட்சம் இருக்கைகள் போடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அஞ்சு லட்சம் போடுறாங்களா அது என்ன தெரியல, கூட போறாங்களா குறையாது. அஞ்சு லட்சம்னு இப்போ தகவல் வந்து சொல்லுது. அஞ்சு லட்சம் பேருக்கு இருக்கை வசதியோட பெரிய பிரம்மாண்டமான ஒரு மா ஒரு விழாவாக அதை நம்ம கொண்டாடணும், பிரதமர் வந்து கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறனால அதை பண்ணணும்னு சொல்லி அதை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. குறுகிய காலத்துல தான் அந்த ஏற்பாடு. இது வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடி திட்டமிட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது, குறுகிய காலம். இன்னும் சொல்ல போனீங்க அப்படின்னா இப்போ வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துலலாம் இந்த இங்கேருந்து தலைமையிலேருந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் இங்கே வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாதிரி தென் மாவட்டங்கள்லேருந்து நீங்கள் வந்து பல்லடத்துக்கு வர வேண்டாம். தூத்துக்குடி மாவட்டமா நீங்கள் மறுநாள் வந்து பிரதமர் மோ நரேந்திர மோடி அவர்களுடைய நிகழ்ச்சி வந்து தூத்துக்குடியில் இருக்கு, நீங்கள் அந்த தூத்துக்குடியில் அங்கே இருக்கும்போது நீங்கள் அந்த மக்கள் வந்து நீங்கள் அங்கே அதில் கலந்துக்கிடுங்க, அதுக்கு உள்ள ஏற்பாடை நீங்கள் பார்த்துடுங்க. நெல்லையா நெல்லை இதை கன்னியாகுமரி மாவட்டமா, அப்போ கன்னியாகுமரியில் உள்ளவங்கெல்லாம் திருநெல்வேலிக்கு நீங்கள் வந்துருங்க. அடுத்த நாள் வந்து இருபத்தி எட்டாம் தேதி திருநெல்வேலியிலேயும் நிகழ்ச்சி இருக்குது, பிரதமர் கலந்துக்குவார். அப்போ அந்த நிகழ்ச்சி, அதாவது அங்கே மாவட்டத்துக்கு பக்கத்தில் உள்ள நிகழ்ச்சியில் பிரதமர் அதே சமயத்திலேயே அடுத்த நாள் அடுத்த நாளில் அடுத்த நாளில் கலந்துக்கிறனால நீங்கள் அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் போங்க அப்படின்னு அறிவுறுத்தி அவங்க அதுக்குள்ள ஏற்பாடு. அப்போ அவங்க அங்கேருந்து பல்லடத்துக்கு வர்றதில்லை, வரமாட்டாங்க, வ வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அங்கேருந்து வந்து சிரமப்பட வேண்டாம், நீங்கள் அங்கே பக்கத்துலேயே கலந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி இப்படி பிரித்து தான் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, கட்சியினுடைய ஒரு இதை கொடுப்பாங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு ஒன்றியத்துக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒன்றியத்துலேருந்து இவ்வளோ கூட்டிட்டு வரணும், இந்த மாவட்டத்துலேருந்து இவ்வளோ கூட்டி, பக்கத்து மாவட்டத்தில் கொஞ்சம் அதிகமான பேரை வழக்கமாக எதிர்பார்ப்பாங்க, மற்ற மாவட்டங்களில் கம்மியான பேர் வருவாங்க. இது பொதுவான லாஜிக். அந்த அடிப்படையில் நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து இவ்வளோ பஸ்ஸில் வரணும், இவ்வளோ இதில் வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்து அந்த வேலையெல்லாம் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் நேரடி கவனத்திலேயே எடுத்து அதை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் கூடுதலாக ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இது வந்து சமீபத்திய இதில் நீங்கள் தமிழக அரசியலில் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. என்ன அப்படின்னா, தானாக போகிறது. பெரம்பலூர்ல மாவட்டத்துல இருந்து காலையில் ஒருத்தர் பேசுறாரு, அங்க உள்ள வந்து நாங்கெல்லாம் நாங்க கட்சிக்காரங்களாம் நாங்கள் கண்டுக்கவே இல்லை சார், அதை அவங்க பார்த்துக்குவாங்க சார், அவங்க போவாங்க, அவங்க ஆளை கூட்டிட்டு போட்டும் போகாம இருக்கட்டும், அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை சார், நாங்கள் கார்ல போறோம், நாங்கள் நேராக பல்லடத்துக்கு போகிறோம், நாங்கள் அங்கே ரூம் எல்லாம் நாங்களே ஏற்பாடு பண்ணி, ரூம் இல்லைன்னா பரவாயில்ல, கா ஒரு நாள் தானே, நீ இப்போ காலையில் போகிறோம், கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு காரில் போகும்போது அதிகாலையில் இங்கேருந்து கிளம்புனாலும் எங்களுக்கு சரியாக இருக்கும், பன்னெண்டு மணிக்கு தான் நாங்கள் ரீச் ஆயிடுவோம், முடிக்கிறோம், அப்படியே கிளம்பி வரோம், அவ்வளோ தானே. இதுக்கு எதுக்கு நாங்கள் போய் கட்சியில் போய் ஒருத்தர்கிட்ட கேட்டுக்கிட்டு நீங்கள் போகிறீங்களா, நீங்கள் காரு பிடிக்கலாம், எங்கிட்ட நாங்கள் நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து நாங்கள் ஒரு காரை ஏற்பாடு பண்ண போகிறோம், பத்து பேர் பதினஞ்சு இருபது பேர் சேர்ந்து வேனை ஏற்பாடு பண்ணுறாங்க போகிறாங்க, இதுதான் எங்கே நிலவரம் அப்படின்னாங்க. சரி, மற்ற மாவட்டம் இங்கே சென்னையிலேருந்து போரூர் பகுதியிலேருந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு எழுபத்தி மூணு வயசு அவங்களே சொல்லிட்டேன், நான் காரில் போகிறேன் சார், நீங்கள் வரீங்களா, நானும் நம்ம சேர்ந்து போவோம். அப்போ எனக்கு ஒரு உடலில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குல்ல, கால் வந்து ரொம்ப தூரம் நடக்க முடியாது, கண்டிப்பாக கார் பார்க்கிங்லேருந்து அந்த மேடைக்கு போறதுக்கு கண்டிப்பா ஒரு கிலோமீட்டருக்கு மேலதான் தூரம் இருக்கும். அது பொதுவா அந்த இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே தெரியுது. நாலு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு அப்படின்னு சொல்லும்போது எங்கேயோ ஒரு ஓரத்துல தான் காரை நிப்பாட்ட முடியும். அதுதானே பொதுவான விதிமுறை தானே, நடைமுறை தானே. அப்போ வந்து கண்டிப்பா ஒரு கிலோமீட்டருக்கு மேல நடக்க வேண்டியிருக்கும். அது ஒரு கிலோமீட்டர் குறைந்தபட்சம். அப்படி நடக்கிறதா இருந்தால் அப் அண்ட் டவுன் ரெண்டு கிலோமீட்டர் நடக்க வேண்டியது வந்துடும். அது நமக்கு வந்து அது வெயிலுக்குள்ள இல்லை, வெயிலுக்குள்ள நமக்கு அது இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுத்தும் அது நம்மளை. அதனால அவ்வளோ சிரமப்பட வேண்டாம், நீங்கள் போயிட்டு வாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு வாங்க, நண்பர்களோட நீங்கள் போங்க அப்படின்னு அவர் உடனே இப்போ அநேகமாக எல்லாம் ரெடி. அவர் அங்கே ஒரு இப்போ திருப்பூரில் ஒரு ரூம் புக் பண்ணி காலையில் போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகி அதுக்கு பிறகு போகணும்னு சொல்லி அந்த அளவுக்கு பிளான் பண்ணி, இதுக்கு கட்சிக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. அவங்க காரில் ஆறு பேரை அஞ்சு பேரை போகிறாங்க, கிளம்பி போகிறாங்க. இது மாதிரி பாஜ அவர் பாஜக கிடையாது. முக்கியமான விஷயம், அவர் பாஜகவே கிடையாது. அண்ணாமலைக்காக பாஜகவை ஆதரிக்கிறார், மோடிக்காக பாஜகவை ஆதரிக்கிறார், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு ஆதரவாளர் தான். இது மாதிரி தனித்தனியா இண்டிவிஜுவலா அவங்கவங்க அவங்க சொந்த காசுலேயே போட்டு ரூம் போட்டு அவங்க சொந்த காசுலேயே வண்டி எடுத்து, இல்லைன்னா சொந்த கார்லேயே அவங்க பெட்ரோல் போட்டுட்டு அவங்க நண்பர்கள் மூணு பேர் நாலு பேர் அஞ்சு பேர் ஆறு பேர்னு கூட்டிட்டு காருக்கு எவ்வளவு கெப்பாசிட்டியோ அது அந்த அளவுக்கு அவங்க பிளான் பண்ணி போயிட்டே இருக்காங்க. இது வந்து இன்னொரு அம்மா, அது திருப்பூர் பகுதியில் உள்ளவங்க, அவங்க அந்த பகுதியை சார்ந்தவங்க. அவங்க வந்து சொல்லிட்டாங்க, நாங்கள் பத்து பேர் நாங்கள் போகிறோம், நாங்கள் எங்கள் ஊர் பக்கம் தானே, நாங்கள் பத்து பேர் பெண்கள், நாங்கள் பத்து பேர், நாங்கள் என்னுடைய இதில் எங்கள் வீட்டு பக்கத்து வீடு தெரிஞ்சவங்க எல்லாம் ஒரு பத்து பேர் வச்சுருக்கோம். முடிஞ்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட பேரை கூட்டிகிட்டு போகணுன்னு தான் என்னுடைய இது. போய் நம்ம கலந்துட்டு வரோன்னே, யாருக்கும் எந்த இடைஞ்சலும் நம்ம கொடுக்க போகிறது இல்லை. போவோம், எல்லாமே தேவையான தண்ணி கிண்ணி எல்லாம் கையில் வச்சுருப்போம், நாங்கள் போவோம், அங்கே போய் எல்லாம் கலந்துக்கிட்டு அப்படியே நாங்கள் பஸ் ஏறி க்ளீனாக வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் உள்ளவங்க பஸ் ஏறி போய் இந்த மாதிரி போகணும்னு பிளான் பண்ணி காலையிலேயே கிளம்பணும்னு சொல்லி அவங்க அவங்க ஏற்பாடு ஆகிட்டு இருக்காங்க. இது வந்து நீங்கள் சமீபத்தில் நீங்கள் எந்த கட்சியிலையும் பார்த்துருக்க முடியாது, எங்கேயுமே இருக்காது. எந்த அரசியல் கட்சி இதுலேயும் வந்து தானாக வந்து நம்ம இதில் கலந்துக்கணும், பிரதமர் வாராங்க, அதுல அண்ணாமலைக்காக கலந்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அண்ணாமலை கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய நடைப்பயணத்தை முன்னெடுத்து வந்திருக்காரு. மக்கள் தமிழகத்துல ஒரு பெரிய விழிப்புணர்வு, ஒரு பெரிய அவேர்னஸை ஏற்படுத்தியிருக்காரு. அந்த மாதிரி சூழ்நிலையில் அவருக்கு நம்முடைய அவர் அந்த கூட்டத்தில் நம்மளும் பங்கெடுக்கணும், கலந்துக்கணும் அப்படிங்கிறதுல ஆர்வமா இருக்காங்க. இது வந்து நான் ஒரு து ஒரு சில துளிகளை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். இது தமிழகம் முழுக்கவே இந்த எண்ணம் இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து இங்கே வராதுங்கன்னு நீங்க சொன்னாலும், கட்சி நிர்வாகிகள்கிட்ட சொல்லி அது மூலமா நீங்க அங்க போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னாலும், தனிப்பட்ட முறையில எனக்கு தெரிஞ்சு அங்கிருந்து கிளம்பி அவங்க இங்க வந்து கலந்துக்கணுங்கிறது அது இண்டிவிஜுவல். அவங்க வந்து அது அதை அவங்க நீ யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அவங்க இஷ்டத்துக்கு தான் அவங்க போவாங்க. அவங்களுக்கு அண்ணாமலை இதை பண்றாரு, அதனால நான் அங்க போகணும்னு நினைக்கிறாங்க. இது மாதிரி தமிழகம் முழுக்கவே சங்கரன் கோவில் எல்லா இடம் இருந்து எல்லா இடமும் இருந்தும் பரவலாக பல்லடத்தை நோக்கி தான் எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. அதனால அண்ணாமலை அவருடைய களத்தை வலுப்படுத்துற வகையில மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தியாக தான் நான் இதை பார்க்குறேன். ஆஹ் இவங்க இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. ஆனா தனிப்பட்ட முறையில நம்ம அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு மனிதரை மட்டும் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, பாஜக தலைவராக அவர் இருந்தாலும் கூட பாஜக உள்ளேயும் அவருக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. எப்படியாவது இந்த மாநாட்டுல கூட்டம் குறைஞ்சிடணும், ஒரு பத்து சீட்டு எங்கேயாவது இல்லாம காலியாக கிடந்தனோட அதை போட்டோ எடுத்து நம்ம போட்டு நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னு உள்ளூர ஒரு பெரிய வேண்டுதலோட வேலை செய்கிற பாஜக மூத்த தலைவர்கள் பலர் இதுல அப்படி இருக்காங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது இதுல ஆள் வரக்கூடாது, வரவும் போயிடணும், வரவும் போனாதான் நாம வந்து நாம பெரிய ஆளுன்னு காணிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமான்னு சொல்லி அவர் தேடுறாரு. ஆளுங்கட்சி இந்த திராவிடிய மாடல் அரசாங்கம் என்ன நினைக்குது அப்படின்னா, எந்த வழியிலையாவது குடைச்சல் கொடுத்து இடைஞ்சல் பண்ணி அந்த கூட்டம் வர்றதை கொஞ்சம் கெடுக்க முடியுமான்னு அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது வர வகையில நம்ம வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி எண்ணிக்கையில கம்மியாக தான் வந்தாங்க, அஞ்சு லட்சம்லாம் இல்லைங்க, ஒரு மூணு லட்சம் தான் வந்தாங்க, இல்லை நாலு லட்சம் தான் வந்துடலாங்கன்னு சொல்லி சொல்லி அதை பரப்பிடலாமான்னு அவங்க முயற்சி பண்றாங்க. இந்த இடத்துல நம்ம வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் பக்கத்துல தான் எத்தனை எதிரிகளை சம்பாதிக்க வேண்டியது இருக்கு, எதிர்க்க வேண்டியது இருக்கு, எத்தனை துரோகிகளை எதிர்க்க வேண்டியது இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் பார்த்தா திமுகவை எதிர்க்கணும் ஆளுங்கட்சி, ஒரு பக்கம் பார்த்தா ஆண்ட கட்சி இந்த இடிஎம்கே எடப்பாடி Dmk எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா கட்சிக்குள்ள கிடக்கக்கூடியவங்களே இவருக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க. எப்படியாவது இவர் தோக்கணும்னு நினைக்கிறாங்க. மாநாடு வந்து எப்படியாவது எண்ணிக்கை குறைஞ்சிடணும், கூட்டம் வராமல் போயிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் அப்படி இல்லையே. நான் சொன்ன பார்த்தீங்களா, அங்கங்க இருந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்களே, அவங்கள எப்படி கிளம்பி தயாராகிட்டு இருக்காங்களே, அவங்கள எப்படி தடுப்பீங்க? அவங்க இண்டிவிஜுவலாகவே வந்துட்டு இருக்காங்களே. அப்போ இதுதாங்க ஒரு, அதாவது ஒரு மனிதர் வந்து ஒரு மாபெரும் மனிதனாக, ஒரு நல்லவராக ஒருத்தர் அடையாளப்படுத்த அவர் வந்துட்டார், முன்னெடுத்து வந்துட்டார் அப்படின்னா, மக்களுக்கு அந்த நம்பிக்கையை ஊட்டிட்டார் அப்படின்னா கண்டிப்பா அவர் யார் எத்தனை தடைகள் வந்தாலும் அதை த அதெல்லாம் உடச்சிக்கிட்டு அவர் பக்கம் வந்து நிற்பாங்க அப்படிங்கிறது தான் அந்த சம்பவத்தை சொன்னேன். கண்டிப்பாக நாளை நாளைக்கு சாயந்தர நேரத்தில் நம்ம இதில் உள்ள நம்ம என்ன சொன்னோம், அங்கே என்ன நடந்திருக்கு, எவ்வளோ கூட்டம் வந்திருக்குங்கிறத பற்றி பழையபடி நம்ம பேச போகிறோம். கண்டிப்பாக பேசுவோம் கண்டிப்பாக. இதில் இருந்தாலும் நமக்கு வந்து அந்த மக்களுடைய அந்த எழுச்சியை வந்து கண்டிப்பாக உணர முடியுது. தமிழகம் முழுக்க இந்த ஒரு எழுச்சி, அண்ணாமலை வந்த பிறகு ஒரு பெரிய எழுச்சி, மாபெரும் எழுச்சி ஒன்று உருவாயிட்டு இருக்கு. இது கண்டிப்பாக தமிழகத்துல இந்த திராவிடியா மாடல் கும்பல்களை மொத்தத்தையும் காலி பண்ணுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே சமயத்துல மறுபடியும் தமிழகத்துல ஒரு காமராஜர் ஆட்சி மலரும், அது திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தலைமையிலான ஆட்சியாக இருக்குங்கிறதுல துளி அளவும் சந்தேகம் இல்லை. அதுக்கு வந்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலே வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஈட்டி தராது. இருபத்தஞ்சு பிளஸ் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். கூட்டணிக்கு பாஜக அணியாக ஒரு கூட்டணி, தேமுதிக, பாமக, மற்ற கட்சி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம், இதெல்லாம் உள்ளதான் இருக்கு அப்படின்ட்டு கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. அது அப்படியே செட் ஆகி வரும் பட்சத்துல இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் பாஜக த கட்டாயம் அது இன்னும் அதிகமாக தான் போகும்னு சொல்றாங்க, வெற்றி பெறுங்கிற வெற்றி பெறும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோ இல்லைன்னா அதுக்கு முன்னாடியோ இந்த இந்த கேடுகெட்ட இந்த திராவிடிய மாடல் ஆட்சியை காலி பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து பாஜக ஆட்சி அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் தான் அடுத்த முதலமைச்சருங்கிறதுல நம்பிக்கை, சந்தோஷம். நன்றி, வணக்கம்.